ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம TNPSC வெற்றி பயிற்சி சேனலில் இன்றைக்கி தமிழ் நியூ சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 1ல் சந்திப்பிழை கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் சந்திப்பிழையில் வல்லினம் மிகும் இடம், வல்லினம் மிகா இடம் ரெண்டுமே இருக்குது. இதில் நம்ம இன்றைக்கி வந்து வல்லினம் மிகும் இடம் மட்டும் பார்க்கலாம். அதுக்கு ஷார்ட்கட்டோட எப்படி ஈஸியாக படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஓகேவா? மொத்தம் வந்து நமக்கு வல்லினம் மிகும் இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 19 இடங்கள், 19 இது இருக்குது. ஓகேவா? முதல்ல அந்த 19 இதை எப்படி ஈஸியாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லி SHORTCUT பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கு எப்படி எக்ஸாம்பிள் வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்றத அடுத்தது நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ அன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து அதில் வல்லினம் மிகும் இடங்களில் எப்படி படிக்கலாம்னா ஃபஸ்ட்டு இந்த இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த 19 இதை எப்படி பிரித்து பிரித்து நம்ம ஈஸியாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஒன் வந்து ஆ இ அப்படின்ற சுட்டெழுத்துக்கு பின், அந்த இந்த சுட்டு பெயருக்கு பின், ஏ அப்படின்ற வினா எழுத்துக்கு பின், எந்த அப்படின்ற வினா சொல்லுக்கு பின். சரியா? ஸோ அ இ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அ இ அந்த இந்த ஏ எந்த. ஓகேவா? இந்த இதுக்கு பின்னாடி வரக்கூடிய அ இ ஏ அந்த இந்த எந்த, இதுக்கு பின்னாடி வரக்கூடிய சொல்லு, இந்த வரக்கூடிய சொல்லுக்கு வல்லினம் என்ன செய்யும்? மிகும். ஓகேவா? இதை ஃபஸ்ட்டு படிச்சுக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது இதை எப்படி படிக்கணும்னா செகண்டும் தேர்டும் ரெண்டும் சேர்த்து வேற்றுமை உருபு, அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபு, நான்காம் வேற்றுமை உருபு ரெண்டுலையுமே வல்லினம் மிகும். ஸோ அடுத்தது இதை படிச்சிடலாம். ஸோ இப்போ மொத்தம் மொதல் மூணு படிச்சாச்சா? அடுத்தது நம்ம படிக்க வேண்டியது 4 to 7. இதில் என, ஆக, அதற்கு, இதற்கு, எதற்கு, இனி, தனி, மிக, இது எல்லாத்துக்கும் பின்னாடி வரக்கூடிய சொல்லுக்கு வல்லினம் மிகும். ஓகேவா? முதல்ல என்ன பார்த்தோம்? அ இ அந்த, அ இ ஏ அந்த இந்த எந்த. அடுத்தது வேற்றுமை உருபு 2க்கும் 4க்கும். அடுத்தது இப்போ 4 to 7 என்னது? என, ஆக, அந்த வேர்டு மட்டும் கரெக்டாக படிச்சுக்கோங்க. என, ஆக, அதற்கு, இதற்கு, இனி, தனி, மிக. ஓகேவா? இதெல்லாம். அடுத்தது எயித் ஒன். எயித் ஒன் வருதா? அப்போ 8 10. 8 வர்றதுனால அதில் 8 வரும். அப்போ 8 10 அப்படின்ற எண்ணு பெயருக்கு பின். எண்ணு பெயர்னா என்ன? நம்பர், அந்த நம்பருக்கு அப்புறம் 8 10 அப்படின்னு. அப்போ எக்ஸாம்பிள் பார்க்கும்போது அது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ அந்த எண்ணு பெயருக்கு பின். அடுத்தது ஒன்பதாவது ஓரெழுத்து ஒரு மொழி. ஓகேவா? இது ரெண்டையும் அப்படி கண்டினியூஸாக படிச்சுக்கோங்க. அடுத்து 10வதுலேருந்து நம்ம ஒரு SHORTCUT வச்சுக்கலாம். அதாவது ஈறு உச்சத்தில், அதாவது நம்ம பல் ஈறுனா வேற ஒன்றும் இல்லை, நம்ம பல் ஈறு இருக்கு இல்லையா, அது உச்சம்னா அதுக்கு மேலே வன்மையாக வினை இருந்தால், இதை வந்து நம்ம லைஃப்பில் நடக்கிறதோட சும்மா கம்பேர் பண்ணி ஒரு ஜஸ்ட் ஒரு காமெடியாக அப்படி படிச்சுக்கோங்க. வன்மையாகனா வலிமையாக, தமிழில் நமக்கு மீனிங் தெரியும். வலிமையாக வினைனா இந்த இடத்துல வலி. ஓகேவா? வலி ரொம்ப இருந்தது அப்படின்னா அந்த இதுக்கு வந்து நம்ம மருந்து போடணும் இல்லையா, வலி இருக்கிறதுக்கு. அப்போ 6 திசையிலையும் அதோட பெயர், அந்த மூலிகையோட பெயரை நம்ம அறிஞ்சு அந்த மருந்தை எடுத்துகிட்டு வந்து அதில் மை வச்சு உரி ஏற்றணும். உரி ஏற்றணும்னு நம்ம இந்த கிராம சைடில் இருந்தது கேள்விப்பட்டிருப்பீங்க, திருவிழாக்களில் உரி ஏற்றுறது அப்படின்னு. அப்போ உரி ஏற்றி அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம படிக்க போகிறோம். இது எப்படி படிக்கலான்னு பாருங்கள். முதல்ல ஈறு உச்சத்தில், அப்போ ஈறு தான் உச்சம் ஃபஸ்ட்டு, ஓகேவா? அப்போ ஈறுகட்ட இது இப்போ 9 வரைக்கும் நம்ம எப்படி படிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம் SHORTCUT. இது 10த்துக்கு அப்புறம் உள்ளதுக்கு 10த்துலேருந்து இது வரிசையாக அந்த SHORTCUT வச்சு எடுத்து படிக்க போகிறோம். அப்போ ஈறு உச்சத்தில், அப்போ ஃபஸ்ட்டு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். வன்மையாக இருந்தால், அப்போ வன்மைன்னு வருது இல்லையா, அப்போ வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் குற்றியலுகரம் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். அடுத்தது வினை இருந்தால், வினைனா வினை எச்சம் இந்த இடத்துல. அடுத்து ஆறு திசையில், அப்போ ஆறுன்னு வருதா, ஆறாம் வேற்றுமை தொகை. அந்த வேர்டை நான் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஆறு திசையிலும் பெயர் அறிந்து, திசைனா திசை பெயர். அடுத்த பெயர் அறிந்துனா இரு பெயரொட்டு பண்பு தொகை. பெயர் அறிந்து மருந்து எடுத்து வந்து, ஓகேவா? மருந்து நம்ம எடுத்துட்டு வந்துட்டு அடுத்து உவமை தொகை மை வைத்து, அதில் என்ன செய்கிறோம், அந்த மருந்தில் மையை வச்சுட்டு அதான் உவமை தொகை. அடுத்து உரி ஏற்றணும், உரி ஏற்றி கொடுக்கணும். அப்போ உரி ஏற்றினா என்னது, உரிச்சொல். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஈஸியாக படிச்சிடலாமா? இருகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். அடுத்து வினையெச்சத்தில் அடுத்து ஆறாம் வேற்றுமை தொகை, திசை பெயர், இரு பெயரோட்டு பண்பு தொகை, உவமை தொகை, உரிச்சொல். ஸோ இது இப்போ 17வது இது வரைக்கும் நம்ம படிச்சாச்சு. ஓகேவா? அடுத்தது தனி குற்றெழுத்து அடுத்து வரும் ஆகார எழுத்து பின். அப்போ 18 வயசு ஆனோடனே எல்லாரும் என்ன செய்வாங்க, ஆஹா ஓஹோன்னு. அப்போ தான் ஹை ஜாலியாக நம்ம காலேஜ் போய் இனிமேல் லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம், ஆஹா ஓஹோன்னு ஜாலியாக வெளியே வருவாங்க ஸ்கூல் லைஃப் விட்டு. இப்போ 18னா ஆஹா ஓஹோ, ஆஹா வருது ஆகார. அப்போ தனி குற்றெழுத்து அடுத்து வரும் ஆகார எழுத்து பின்னாடி வல்லினம் மிகும். ஓகேவா? கடைசி மிச்சம் இருக்கிறது உருவகம். நமக்கு இதில் ஆல்ரெடி இந்த இது வரைக்கும் நம்ம பார்த்ததுல உவமை தொகை வருது இல்லையா? எப்போதுமே உவமை உருவகம் ரெண்டும் சேர்த்து நம்ம படிச்சிருப்போம் இலக்கணத்தில் ஸ்கூலிங் படிக்கும்போது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உவமை வந்துட்டு அப்போ உருவகம் வரணும் இல்லையா? அப்போ கடைசி ரிமைனிங் இருக்கிறது என்னது, உருவகச்சொல். அவ்வளோதான் முடிஞ்சுது. அப்போ இந்த 19 இதையும் நம்ம படிச்சிட்டாலே இது போக மிச்சம் இருக்க எல்லாத்துலேயுமே நமக்கு என்ன தெரியும், வல்லினம் மிகாது. இதை வச்சே ஈஸியாக படிச்சிடலாமா? அப்போ இந்த 19 இதையும் நான் இப்போ சொன்ன இந்த SHORTCUT வச்சு படிச்சிங்கன்னா ஆர்டராக அழகாக படித்து முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கு எப்படி எக்ஸாம்பிள் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். எக்ஸாம்பிள் மட்டும் அடுத்து ஒவ்வொரு இதுக்கும் பார்க்கலாம். நான் சொன்ன அந்த ஆர்டர்லேயே படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு அதுக்கு எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வல்லினம் மிகும் இடம் ஃபிங்கர் டிப்பில் இருந்தாலே போதும். உங்களுக்கு கொஷின் வந்து எப்படி கேட்டாலும் அது வல்லினம் மிகும் இடமா, இப்போ இது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சாலே எது எது வல்லினம் மிகும் இடம் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. அப்போ கொஷினில் வல்லினம் மிகா இடம் கேட்டாலும் உங்களால் கிளியராக ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள இந்த டாபிக் கிளியராக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி படிச்சுக்கோங்க இது. சரியா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம், சுட்டெழுத்து ஐ, சுட்டெழுத்து அந்த, இந்த சுட்டு பெயர் ஏ, எந்த, இதுக்கு பின்னாடி வரக்கூடிய வல்லினம் மிகும்னு பார்த்தோம். எக்ஸாம்பிள் பாருங்கள், அச்சட்டை ஆ வருது, அப்போ சட்டை வர்றதுனால இங்கே இச்சு வரணும். அதே மாதிரி இந்த காலம் எச்சட்டை எந்த பயணம். ஓகேவா? புரிஞ்சுட்டா? அடுத்தது பாருங்க, இரண்டாம் வேற்றுமை உருபு, அதுக்கு பின்னாடி வரக்கூடிய சொல்லு சொல்லுக்கு பின் முன்னாடி வல்லினம் மிகும். அப்போ இங்கே கதவை, கதவைன்ற இடத்துல ஐ வருது, இரண்டாம் வேற்றுமை உருபு. காட்சியை ஐ, அந்த இடத்துலையும் ஐ வருது. அப்போ கதவை திற காட்சியை பார். அடுத்தது கூ, அதில் நான்காம் வேற்றுமை உருபு. இந்த இடத்துல பாருங்க, முதியவர்க்கு, முதியவருக்கு கூ வருது. அதே மாதிரி ஊருக்கு கூ வருது. அப்போ ஊருக்கு சொல், முதியவருக்கு கொடு, வல்லினம் மிகும். ஓகேவா? அடுத்தது என ஆக. அப்போ என ஆகன்னு வந்தால் என கேட்டார், வருவதாக, வருவதாக இந்த இடத்துல அந்த வருவதாக கடைசி பாருங்க ஆக அந்த சவுண்டில் தான் முடியுது. அப்போ ஆக சவுண்டில் முடிகிறதுனால வருவதாக கூறு. அடுத்தது அதற்கு இதற்கு. அப்போ அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு. அடுத்தது இனி காண்போம், இனி தனி ரெண்டுக்கு பின்னாடி இனி காண்போம், தனிச்சிறப்பு. அடுத்து மிக மிக பெரிய. அடுத்தது 8 10. என்ன பெயர்னா நான் சொன்னேன் இல்லையா, 8 தொகை 10 பாட்டு, இவ்வளோதான். என்ன பெயர்னா அதான், என்ன பெயர்னா அந்த நம்பரை அந்த நம்பரை குறித்து சொல்கிறது. 8ன்றது இந்த இடத்துல என்னது, 8ஐ தான் குறிக்கிறது, 8ஆம் நம்பராக குறிக்குது. அப்போ 8 தொகை 10 பாட்டு. இதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும் 8 10ன்னு வந்தால். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடி தீ பிடித்தது, பூப்பந்தல். அடுத்தது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன சவுண்டு? ஆ சவுண்டில் முடியும். நம்ம நேரத்தை பார்த்துருப்போம் இல்லையா இலக்கணத்தில். அதாவது பூவா அந்த இடத்துல பாருங்க ஆ சவுண்டில் முடியுது, ஓடா ஆ சவுண்டில் முடியுது. அப்போ அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அதுக்கு பின்னாடி அப்போ என்ன செய்யணும்? வல்லினம் மிகணும். அப்போ கூவா குதிரை, ஓடா குதிரை. ஓகேவா? அடுத்தது வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். இப்போ வன்தொடர் குற்றியலுகரம் நிலைமொழியாக இருந்து புணர்கையில், அப்போ கேட்டு விற்று, அதாவது வன்தொடர் குற்றியலுகரம்னாலே அது ஊ சவுண்டில் முடியும். நான் ஷார்ட்கட்டில் கொடுத்ததில் உங்களுக்கு இது கொடுத்துருப்பேன், அதில் செக் பண்ணிக்கோங்க. கேட்டு விற்று ஊ சவுண்டில் முடியுது இல்லையா? அப்போ கேட்டு கொண்டான், விற்று சொன்னான். ஓகேவா? அடுத்து வினையெச்சம் புணர்கையில் ஆட ஓடி. அப்போது இது வினையெச்சம். அப்போ அதில் ஆடச் சொன்னார், ஓடி போனார். அடுத்தது ஆறாம் வேற்றுமை தொகை. ஆறாம் வேற்றுமை தொகைனா புலித்தோல். இந்த இடத்துல எனது ஆறாம் வேற்றுமை தொகை வந்திருக்கு. அப்போது புலியினது தோல் அப்படின்னு வரும் மீனிங் பிரித்து எழுதும் பொழுது. அப்போ இது ஆறாம் வேற்றுமை தொகை அங்கே. அப்போ எனது புலித்தோல், வல்லினம் மிகணும். அடுத்து திசை பெயர். திசை பெயர்னா கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு. அப்போ எக்ஸாம்பிள் கிழக்கு பகுதி, வடக்கு பக்கம். அடுத்து இரு பெயரோட்டு பண்பு தொகை. இரு பெயரோட்டு பண்பு தொகைனா நம்ம ஆல்ரெடி இலக்கணத்தில் பார்த்துருக்கோம். சிறப்பு பெயர் ப்ளஸ் பொது பெயர். இப்போ மல்லிகை பூ, சித்திரை திங்கள். அப்போ அதில் வல்லினம் என்ன செய்யணும்? மிகணும். அடுத்தது உவமை தொகை. உவமை தொகைனா தாமரை பாதம், வல்லினம் மிகணும். அடுத்து உரிச்சொல். உரிச்சொல்ல சால, தவ, நனி, கடி எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்தால் வல்லினம் மிகணும். அப்போ சால பேசினார், தவச்சிறிது. அடுத்து தனி குற்றெழுத்து அடுத்து வரும் ஆகார எழுத்து பின் வரும் வல்லினம் மிகும். தனி குற்றெழுத்துனா இந்த இருக்கு இல்லையா, நிலாச்சோறு, கனா கண்டேன். ஸோ இந்த மாதிரி தனி குற்றெழுத்து வரக்கூடிய ஒரு தனி குற்றெழுத்து வரும். நீ, கா இதெல்லாம் தனி குற்றெழுத்து. அதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஆகார எழுத்து, அதாவது நிலா ஆ சவுண்டில் வருது, கனா கா ஆ சவுண்டில் வருது. அந்த ஆகார எழுத்துக்கு அப்புறம் வரக்கூடிய வல்லினம் என்ன செய்யுமா? மிகும். அடுத்தது உருவகச் சொல், அதுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். வாழ்க்கை, படகு, உலகப்பந்து எக்ஸாம்பிள். ஓகேவா? ஸோ இதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுலேருந்து இப்போ நம்ம 2 கொஷின் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஷார்ட்கட்டில் ஃபஸ்ட்டு அந்த 19 இதை எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக பார்த்துக்கோங்க. படிச்சுட்டு வித் எக்ஸாம்பிளோட அதை எப்படி அப்படின்றதையும் ஒரு தடவை பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இது உங்களுக்கு நல்ல ஃபிங்கர் டிப்பில் வந்துடும். ஸோ இப்போ கொஷின் பாருங்கள். தவறான இணையை கண்டுபிடி. இதில் எது தவறு? ஓகேவா? இந்த இதுலேருந்து தான் நம்ம டாப்பிக்லேருந்து தான். பட் இதில் உள்ள ஆப்ஷன்ஸ் எதுவுமே நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கிறதுலேருந்து இருக்காது. ஸோ நீங்கள் தான் ஒவ்வொரு இதையும் கெஸ் பண்ணணும். தீப்புண், அச்சு புத்தகம், வளர்பிறை, கனியை தின்றான். ஓகேவா? இதில் எது தவறான இணை? அதாவது இதில் ஏதோ ஒரு இது வல்லினம் மிகா இடத்துல வரணும். அது எதுன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்கள் தான் ஆன்சர் சொல்ல போகிறீங்க. அடுத்தது வல்லினம் மிகும் இடங்களில் தவறானதை சுட்டுக. ஓகேவா? இதில் எது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும். வினையெச்சத்தின் பின்வரும் வல்லினம் மிகும், வினைத்தொகையின் பின்வரும் வல்லினம் மிகும், ஆறாம் வேற்றுமை தொகையின் பின்வரும் வல்லினம் மிகும், உவமை தொகையின் பின்வரும் வல்லினம் மிகும். ஸோ இந்த ரெண்டு கொஷினுக்கும் எது ஆன்சர்ன்றதை நீங்கள் வீடியோஸ் ஃபுல்லாக தரவாக பார்த்து முடிச்சுட்டு கெஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்டை மென்ஷன் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் ஆன்சர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு.